தமிழில் பெயர் பலகை வைப்பது தொடர்பான விழிப்புணர்வு கூட்டம் வர்த்தக சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. அறந்தாங்கி வர்த்தக சங்கம் மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை இணைந்து தமிழில் பெயர் பலகை வைப்பது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நிகழ்ச்சி அறந்தாங்கி வர்த்தக சங்க வைர விழா அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வர்த்தக சங்க தலைவர் தங்கதுரை வாழ்த்துரை வழங்க, புதுக்கோட்டை மாவட்ட தமிழ் வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் சீதாலட்சுமி விழிப்புணர்வை வழங்கினார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் கூட்டமைப்பின் மாநில கூடுதல் செயலாளர் சம்பத்குமார் சிறப்புரையாற்றினார். தலைமை உரையை திருச்சி தொழிலாளர் நலத்துறை உதவி ஆணையர் தங்கராஜ் வழங்கினார். முன்னதாக வர்த்தக சங்க செயலாளர் சுரேஷ்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். நன்றியுரை மற்றும் விளக்க உரையை அறந்தாங்கி தொழிலாளர் நலத்துறை உதவி ஆய்வாளர் செல்வி நித்யதர்ஷினி வழங்க, அறந்தாங்கி அனைத்து வர்த்தக சங்க செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
நாள் பாரத பிரதமர் மறைவையொட்டி அந்த ப்ரோக்ராம் தள்ளி போயிடுச்சு. திடீர்னு நேற்று வந்து அம்மா அவர்கள் வந்து நாளைக்கு வச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சொன்னதுனால சில ஏற்பாடுகள் நம்ம ஒலிபெருக்கி விளம்பரம்லாம் கொடுக்க முடியலை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை.
3 மடங்கிலும், விருப்பப்பட்டால் பிற மொழியில் 2 மடங்கிலும் பெயர் பலகைகளை வைக்க வேண்டும். இதுதான் நம்மளுடைய அரசாணை. இன்றைய கூட்டம் நம்ம வணிக நிறுவன உரிமையாளர்களை எல்லாம் கேட்டுக்கொள்வது தமிழ்ல பெயர் பலகை இருக்க வேண்டும் என்பதுதான். இந்த தமிழ்ல பெயர் பலகைகள் உலகத்திலேயே மூத்த மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டுள்ள நாம் அனைவரும் நம்மளுடைய கடை பெயர்களை எல்லாத்தையுமே தமிழ்ல வைக்கணும். இனி ஒரு முறை இந்த கூட்டத்தை கூட்டி எல்லாரும் தமிழ்ல பேர் வைங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கிறவங்க வச்சுக்கிற மாட்டீங்கன்னு நினைக்கிறதுல உறுதியா இருக்கிறேன். நீங்க அவசியம் எல்லாருமே தமிழ்ல பெயர் பலகைகளை வைங்க. உங்களுக்கு எதுவும் தெரியலைன்னாலும் எங்களுக்கு தமிழ் வளர்ச்சித்துறையில கேளுங்க. இப்ப கால்நடை மருந்தகம், அந்த மெடிக்கல் அப்படின்னா வைக்கலாம், பேக்கரி, அடுமனை, ஆடையகம், துணியகம், தமிழ்ல பெரிய அளவுல 5 மடங்குல நாம பெயர் பலகையை வைக்கணும். இதுதான் இந்த கூட்டத்தினுடைய நோக்கம். அதன்படி அனைவரும் வணிக நிறுவன உரிமையாளர்கள், அமைப்புகள் எல்லாருமே ஒன்றுபட்டு இணைந்து தமிழ்ல பெயர் பலகைகள் வைங்க என்பதில் அன்போடு
பேப்பர் கொடுத்துருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஏன்னா இந்த சட்டம் எப்போ வந்துச்சுன்னா ஏதோ நேற்று இன்னைக்கு வந்துடல. முதல் தேர்தல் 52 நம்ம தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா முழுக்கவே முதல் பொது தேர்தல் 52ல வந்தது. 50ல குடியரசாகி அதுக்கப்புறம் 52ல தான் தேர்தல் வருது.
தமிழ்நாட்டுல அந்த 52 தேர்தல்ல பல கட்சிகள் ஆளு கொஞ்சமா வந்துட்டாங்க. அதனால அவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு அரசாங்கம் ஏற்படுத்துறதுன்னு முயற்சி பண்ணி காமராஜர் தான் அதுக்கு முக்கிய காரணமா இருந்து ராஜாஜியை முதல் மந்திரியாக்குறார். நேரு கிட்ட ஒப்புதல் வாங்கி பண்ணது 52ல. காமராஜர் முதலமைச்சரா பொறுப்பெடுத்துக்கிறார். இந்த காலகட்டத்துல தான் இந்த சட்டம், தமிழ் மொழி இது ஆட்சி மொழியா இருக்கணும் அப்படிங்கிறது அப்பதான் வந்தது.